Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பரான நல்லா ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட்டான உக்காரை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. அல்வாவே தோற்று போகிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டி மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாசிப்பருப்பு வச்சு செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான உக்காரை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப், சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும். லேசாக கலர் மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்க அப்படின்னா பருப்பு சட்டுன்னு கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ நான் அதில் தண்ணி ஊற்றிருக்கேன், அது நல்லா சூடாக இருக்குது. ஒரு தடவை நல்லா கழுவிட்டு இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. ஒரு கப் பாசிப்பருப்புக்கு நம்ம 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு சரியாக ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து 5 விசில் விட்டுருக்கேங்க. அப்போ தான் நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நம்ம குக்கர் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் வரட்டும். பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளார நம்ம வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி விட வேண்டாம். அரை கப் அளவுக்கு விட்டுக்கோங்க போதும். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைஞ்சதும் பாகெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லைங்க, கரைஞ்சால் மட்டும் போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் நல்லா கரைஞ்சி லேசாக கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உருண்டை வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது அச்சு வெல்லமோ கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது கருப்பட்டி தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சூடாக இருக்கும்போதே கரண்டியில் லேசாக அந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. லேசாக இந்த மாதிரி மசிச்சாலே போதும். இப்போ பாசிப்பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. வெல்லமும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நான் வந்து நெய் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தலைங்க, ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தான் பயன்படுத்தியிருக்கேன். இதில் அதிகமாக நீங்கள் நெய் சேர்க்க சேர்க்க இன்னும் சுவை வந்து கூடிக்கிட்டே இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நெய் சூடானதும் ஒரு 10 முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு லேசாக பொன்னிறமானதும் இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம்.
இப்போது இதே நெய்யில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். இப்போ இன்னொரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் சூடானதும் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவையை போட்டுக்கலாம். பாசிப்பருப்பில் பாதி அளவுக்கு போட்டால் போதும். ரவையை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வறுத்த ரவையை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் நெய்யில் இந்த மாதிரி வறுக்கணுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்தது வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் நெய்யில் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக வறுப்பட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ரவையும் தேங்காயும் சேர்த்து நல்லா வறுப்பட்டதும் நம்ம தேங்காய் சேர்த்ததும் இந்த நெய்யெல்லாம் நல்லா இழுத்துருவோம். நிறைய பேர் வந்து இது பிளாஸ்டிக்கான்னு கேட்குறீங்கங்க. இது பிளாஸ்டிக் கிடையாது. இந்த கரண்டி வந்து சிலிக்கான் தான். இது நான்ஸ்டிக்கில் பயன்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஹீட் ரெசிஸ்டன்ட் தான். இப்போ பாருங்கள், ரவையும் தேங்காயும் சேர்ந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அது இதில் சேர்த்துடலாம். இந்த பாசிப்பருப்பு இதில் சேர்த்துட்டு இந்த குக்கரில் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இந்த பாசிப்பருப்போடு சேர்த்து இதில் ஊற்றிடுங்க. ஜஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு ஊற்றினா போதுங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். ரவை இந்த பாசிப்பருப்போடு சேர்ந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு வெந்துடும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ லிக்விடாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு இல்லாமல் இது கொஞ்சம் கெட்டியாயிரும். ரவை வெந்து வந்துடும். இது கொஞ்சம் கெட்டியானதும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெள்ளை தண்ணி, அதை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். இப்போ நான் வெள்ளை தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். இது நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சனால கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுங்க, அதனால் கொஞ்சம் திக்காக இருக்குது. இது சூடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு இறங்கிரும். இப்போ வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமும் வைக்க தேவையில்லை, ரொம்ப ஹையாகவும் வைக்க வேண்டாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி கலந்து இந்த மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது கொஞ்சம் திக்கானதும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்து ஏலக்காய் தூள் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது இந்த ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். நம்ம வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது வெந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப திக்கானதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்ப கெட்டியாயிரும். அப்புறம் சூடாக ஆறும்போது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடாக இப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடாக ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் சூடாக ஆறிடுச்சு. பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ இதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதுதான் வந்து பர்ஃபெக்டான உக்காரையோட பதம்ங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான சுவையான நல்லா ஹெல்த்தியான செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் உக்காரை ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்திருக்க இந்த அளவுகளில் தாராளமாக ஒரு 5லேருந்து 6 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ஹெல்த்தியான டேஸ்டியான இந்த ஸ்வீட் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.